பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறைவார்த்தை 25. திருமணமான ஆண்களே, கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தியது போல நீங்களும் உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக இந்த இடத்திலே நீங்கள் உங்களுடைய வீட்டிலே நற்கருணை நாதருக்கு முன்பாக கூடியிருக்கிறீர்கள். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய உங்களை ஆண்டவர் தாமே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய பொற்கரம் உங்களை தாங்கிக் கொள்ளும்படியாகவும், ஆண்டவருடைய தூதர்கள் உங்களை சூழ்ந்திருந்து உங்களை பாதுகாத்து ஒரு திரு குடும்பமாய் மாற்ற வேண்டும் என்பதற்காகவும் இந்த நாளிலே உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்வது ஆண்டவருடைய கிருபை, அதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவருடைய கரத்திலிருந்து அருள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து செயலாற்றுகிறபடியினால் தான் நம்மால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்க முடிகின்றது. எனவேதான் ஒவ்வொருவரையும் இந்த உலகத்தில் படைத்து அவர்களுக்கு திருமணம் என்கின்ற ஒரு திருவருட் சாதனத்தின் வழியாக இணைத்து அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து பல்கி பெருக வேண்டும் என்று அவர் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் பறவைகளை பார்க்கின்றோம். அவை அவைகளுடைய இனங்களோடு சேர்ந்து பல்கி பெறுகின்றன. விலங்குகளை பார்க்கின்றோம், அது அதனுடைய இனங்களோடு சேர்ந்து பல்கி பெறுகின்றன. இயற்கையும் அப்படிதான் இருக்கின்றது. இரண்டு ஒரே மரத்தை நாம் பார்க்கின்றோம். அந்த மரத்தை நாம் பார்க்கக்கூடிய வேளையிலே அதே போல் வேறு மரங்களும் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்லுகின்றேன். ஒரே ஒரு மரம், ஒரே ஒரு வகையான மரத்தை மட்டும் நீங்கள் நட்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு கனி கொடுக்காது. அதே போல் நீங்கள் ஒரே ஒரு குடும்பத்தில் உள்ள மரமாக இருக்கலாம். குடும்பம் என்றால் மனித குடும்பம் அல்ல. ஒரே ஒரு நீங்கள் ஒரு ஆப்பிள் செடியை எடுத்துக்கொள்ளலாம். அது இரண்டாக நீங்கள் வைக்க வேண்டும். இரண்டு செடிகளை வைக்கும் பொழுது அவைகள் மிகுந்த கனி கொடுக்கும். பிரியமானவர்களே, இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கின்றதா? எனக்கு இருக்கின்றது. கொய்யா மரங்கள் நடக்கூடிய நேரத்திலே ஒரு கொய்யா மரத்தை மட்டும் நான் நடுவது கிடையாது.
2, 3, 4 கொய்யா மரங்களை நடுவேன். அப்பொழுதுதான் அவை ஒன்று ஒன்றும் பார்த்து தன்னை ரசித்து கொண்டு கனிகளை கொடுக்கின்றன. அதே போல்தான் குடும்ப வாழ்க்கையிலும் ஆண்டவர் கணவன் மனைவியாக கொடுத்திருக்கின்றார். ஒரு கணவனும் மனைவியும் இந்த உலகத்தில் இணைந்து வாழ வேண்டும். எனவே திருமண ஆண்களுக்கு இந்த நாளிலே அறிவுரை கொடுக்கின்றார். திருமணமான ஆண்களே, நீங்கள் இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும், எவ்வாறு உங்களுடைய மனைவியை அன்பு செலுத்த வேண்டும், எவ்வாறு உங்கள் மனைவியோடு இணைந்திருக்க வேண்டும், எவ்வாறு உங்கள் மனைவியை தவிர வேறெந்த பெண்களையும் ஏறெடுத்து பார்க்க கூடாது என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் திருச்சபையை அன்பு செய்தீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை அன்பு செய்வார். எதற்கு தெரியுமா? திருச்சபையை ஆண்டவர் நேசிக்கின்றார், திருச்சபையை ஆண்டவர் அன்பு செய்கின்றார். எனவே நீங்களும் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உங்களுடைய மனைவியை முதலில் அன்பு செய்ய வேண்டும், நேசிக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஒரு தனி அன்புதான் உங்களை ஒரு திரு குடும்பமாக கட்டி எழுப்பும். பிரியமானவர்களே, தாய் திருச்சபையை உற்று கவனியுங்கள். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கின்றது, கோடிக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கின்றன திருச்சபையிலே. ஆனால் திருச்சபையை யாரும் அசைக்க முடியாது. ஏன் தெரியுமா? திருச்சபை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மனவாட்டி. அந்த மனவாட்டியை யாரும் கை வைக்க முடியாது. பாருங்கள், உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது என்றால் உங்களுடைய மனைவியை யாரும் கை வைக்க முடியாது. அதை நீங்கள் பொறுத்து கொள்ள மாட்டீர்கள். அதே போல்தான் கடவுளும் திருச்சபையை யாரும் கை வைக்க விட மாட்டார். திருச்சபையில் முட்டி மோதுகிறவர்கள் அழிந்து போவார்களை தவிர திருச்சபையை உடைக்கிறவர்களை ஆண்டவர் உடைத்து போடுவார். அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவேதான் அந்நாமும் இந்த உலகத்தில் வாழும் பொழுது திருமணமான ஆண்களே, தாறுமாறான வாழ்க்கை வாழாதபடி உங்களுடைய மனைவியை அன்பு செய்து உங்கள் மனைவி மட்டும் போதும் என்கின்ற எண்ணத்தோடு வாழ்ந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஒரு இனிமையாக இருக்கும். அதை விட்டுவிட்டு உங்களுடைய மனைவி வீட்டிற்கு வந்த பிறகு உன்னை எனக்கு பிடிக்கவில்லை, எனக்கு பணம் வேணும், செல்வம் வேணும், நகைகள் உன்னுடைய தாய் தகப்பன் கொடுக்கவில்லை, உன்னுடைய வீட்டிற்கு போய் அதை வாங்கி கொண்டு வா என்று அவர்களை வீட்டை விட்டு விரட்டி விட்டு நீங்கள் கொடுமை செய்தீர்கள் என்றால் ஆண்டவர் கண்டிப்பாக உங்களை அழித்து விடுவார். ஏனென்றால் உங்களுடைய திருமணத்திற்கு ஆண்டவரே சாட்சியாக இருக்கின்றார். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்காக ஒரு மனவாட்டியை உருவாக்கி கொடுத்து உங்களுடைய தாய் தகப்பன் வழியாக அந்த மன வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்கின்றார். எனவே கடவுளோடு இணைந்து இருப்பதை போல நீங்களும் ஆண்டவரோடு இணைந்து இருந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நீங்கள் ஏறெடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, எதற்காக திருமணமான ஆண்களிடையே அநேக பிரச்சனைகள் இருக்கின்றது, மனைவியை நேசிக்காதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று பார்த்தோமே என்றால், ஒரு ஆய்வு சொல்லுகின்றது, அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிக்காதபடி ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த பைபிள் சொல்லி கொடுத்திருப்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ளாதபடி, வாசிக்காதபடி, அதன்படி வாழ்க்கை அமைத்துக் கொள்ளாதபடி இருக்கிறபடியினால் அவருடைய குடும்பம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே பிரியமானவர்களே, இந்த நாளில் இருந்து கணவன்மார்களே, உங்களுடைய மனைவியை நேசித்து பாருங்கள். எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்கலாம், உங்களுடைய மனைவியின் அருகில் அமர்ந்து அவரோடு மனமிட்டு பேசி நீங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு வாழ்ந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைப்பார். உங்களுடைய கடமைகளை செய்து பாருங்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களுடைய வீட்டை நிரப்புவதை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, எனவே தான் நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவளுடைய கணவன் அவளை மனமாற நம்புகின்றான், அவளால் அவனுக்கு நலமும் வளமும் பெருகும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. கணவன் மனைவியை நம்புகின்றார், அதே போல் மனைவியும் கணவனை நம்ப வேண்டும். ஒருவேளை உங்களுடைய கணவர் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்றிருக்கலாம், மனைவி நீங்கள் வீட்டில் குழந்தைகளை பார்த்து கொண்டு இருக்கலாம். என்னுடைய கணவர் தான் அருகில் இல்லையே, என்னுடைய இச்சைகளை அடக்க முடியவில்லை, எனவே நான் தாறுமாறான வாழ்க்கை வாழ்வேன், மனம் போன வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் தான் அழிந்து போவீர்கள். ஏனென்றால் செய்கின்ற தவறுகள் எவற்றையும் நாம் மறைக்க முடியாது. அதை மறைக்க முடியும் எப்படி தெரியுமா? ஆண்டவரிடம் வந்து நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்து மனம் மாறினால் ஆண்டவர் ஆழ்கடலில் அதை எறிந்து விடுவார், யாரும் அதை பார்க்க முடியாது. அதே போல் திருமணமான ஆண்களே, நீங்கள் வெளியிடங்களுக்கு வேலைக்கு செல்லலாம், வெளிநாடுகளில் இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகள் உங்களோடு இல்லாமல் இருக்கலாம், மனைவி உங்களோடு கூட இல்லாமல் இருக்கலாம். உங்களுடைய உடல் இச்சைகளை அடக்க முடியாதபடி மனம் போன வாழ்க்கை வாழ்ந்து கண்டபடியான பெண்களோடு சுத்தி கொண்டு அலைந்து திரிந்தீர்கள் என்றால் கடவுளுக்கு நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை அழிந்து போகும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, அநேக குடும்பங்கள் இவ்வாறு அழிந்து அழிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் இருந்து செயலாற்றுகிறார்களா என்று சொல்லி ஆய்ந்து அறிந்து பார்த்து இறை வார்த்தையை வாசித்து நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை விட்டு தொலைவில் இருந்தாலும் உங்களுடைய ஜெப வல்லமை உங்களுடைய குடும்பத்தை தாங்கிக் கொள்ளும். நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள்.
அவள் வாழ்நாள் முழுவதும் அவனுக்கு நல்லதையே செய்வாள், ஒரு நாளும் தீங்கு நினையாள் என்று. நல்ல மனைவி தன்னுடைய கணவனுக்கு தீங்கிழைக்க மாட்டார். அதே போல் நல்ல கணவர் எந்த சூழ்நிலையிலும் குடும்பத்தின் பெயரை கெடுக்க மாட்டார், தன்னுடைய மனைவியை அவமானப்படுத்த மாட்டார், தன்னுடைய குடும்பத்தை கேவலப்படுத்த மாட்டார். எனவே ஆண்டவர் கொடுத்த அந்த வாழ்நாளிலே, ஆண்டவர் கொடுத்த மன வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்க வேண்டும். அதே போல் குடும்பமாய் திரு குடும்பமாய் வாழ வேண்டும். எனவே தான் ஒவ்வொரு நாளும் புனித சூசையப்பரையும் அன்னை மரியாளையும் குழந்தை இயேசுவையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் எவ்வாறு ஒரு திரு குடும்பமாக வாழ்ந்திருப்பார்கள் என்று. ஏழை எளியவர்களாய் இருந்தவர்கள் எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் போய் பிச்சை கேட்கவில்லை, தன்னுடைய தேவைக்காக உழைத்தார்கள், யாரிடமும் கடன் வாங்கவில்லை, யாரையும் அவமானப்படுத்தவில்லை, யாரையும் காயப்படுத்தவில்லை, யாரையும் குற்றப்படுத்தவில்லை. ஆனால் ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்தார், அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். திருமணமான ஆண்களை உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள், ஆண்டவருடைய மகிமையை காண்பீர்கள். எபேசியர் 5வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவ்வாறே கணவர்களும் மனைவியரை தன் சொந்த உடல் என கருதி அன்பு செலுத்த கடமைப்பட்டு இருக்கிறார்கள். எனவே மனைவி மீது அன்பு கொள்கின்றவர் தன் மீது அன்பு கொள்கிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மனைவியை நேசிக்கிறவர் தன்னையே நேசிக்கின்றார், தன்னையே நேசிக்கிறவர் உண்மையிலே தன்னுடைய மனைவியை நேசிப்பார். ஆண்டவர் கொடுத்த இந்த அபிஷேகத்தின் நாளாய் இருக்கக்கூடிய இந்த உபவாச நாட்களிலே ஆண்டவரை நோக்கி நாம் செபிக்கின்றோம். ஆண்டவரிடம் செபிக்கும் பொழுது நாம் ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரே என்னோடு கூட இரும், என்னோடு தங்கும், என்னை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், என்னை ஆசீர்வதிக்க கடந்து வாரும் என்று சொல்லி உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபித்து பாருங்கள். ஆண்டவருடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். திருமணமான ஆண்களை இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு தான் சொல்லுகின்றார் இந்த அறிவுரை எப்படி வாழ வேண்டும் என்று. எனவே தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிப்போம், ஆண்டவரோடு இணைந்திருப்போம். இந்த நேரத்தில் உங்களுக்காக, திருமணமான ஆண்களுக்காக குறிப்பாக ஜெபிக்கும் பொழுது நீங்களும் என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். மனைவிமார்களே, உங்களுடைய கணவருக்காக ஜெபியுங்கள், அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரோடு நாம் இணைந்து தந்தை கடவுளை மகிமைப்படுத்துவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே மகிமையாய் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அனு தினமும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், அனு தினமும் நீர் எங்களை பலப்படுத்துகின்றீர், அனு தினமும் எங்களை நீர் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர், தூய ஆவியின் வல்லமையை கொடுக்கின்றீர். ஆண்டவரே, திருமணமான ஆண்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து நீர் திருச்சபை அன்பு செய்வதை போல் நாங்களும் எங்களுடைய மனைவிமார்களை அன்பு செய்து நடக்க வேண்டும் என்று சொல்லி கொடுப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் மனம் மாறி நாங்கள் உம்மை ஏற்றுக்கொண்டு ஒரே குடும்பமாய் நடக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலே, இந்த வாழ்நாளிலே நாங்கள் எங்களுக்காக வாழாதபடி மனைவிக்காக வாழவும், மனைவி கணவனுக்காக வாழவும் நீ அவர்களோடு கூட இருந்து செயலாற்றும். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய கணவன்மார்களுக்காக ஜெபிக்கின்றேன். மனைவினால் கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய கணவன்மார்களுக்காகவும் ஜெபிக்கின்றேன். நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி அவர்களை பலப்படுத்திடுவீராக. பலவீனத்தை எடுத்து மாற்றும், திடப்படுத்தும் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கிருபையினால் தாங்கிக் கொள்ளும் தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.